அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய மார்க்கத்தை பின்பற்றியவர்கள், சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றி விட்டு இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தி சமாதானம் வற்றாத பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, தினமும் திருமறை குர்ஆனுடைய சிறிய அத்தியாயங்களுடைய பொருள்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற அத்தியாயம் சூரா மாஊன். சூரா மாஊன் நூற்றி ஏழாவது அத்தியாயம். இந்த அத்தியாயம் வந்து நம்ம சிறு பிள்ளையிலேருந்து என்ன செஞ்சிருக்கோம், மனப்பாடம் பண்ணி தொழுகையில் அவ்வப்போது ஓதக்கூடிய ஒரு அத்தியாயம். மாவூன் என்று சொன்னால் அற்பமான பொருள். மாவூன் என்றால் ரொம்ப சின்ன பொருள் அப்படின்ற அர்த்தம் அதுக்கு. இதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான செய்திகளை படிப்பினையாக இந்த அத்தியாயத்தில் வச்சிருக்கிறான். நான் ஒரு தடவை அப்படி நான் வாசிக்கிறேன், அதன் பிறகு அதனுடைய அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால். அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன். நபியே, தீர்ப்பு நாளை பொய்யென கூறுபவனை நீர் பார்த்தீரா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். அவன்தான் அனாதைகளை கடிந்து விரட்டுகிறான். வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை. ஃபவைலுல் லில் முஸல்லீன். தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்தையும் சாஹூன். தமது தொழுகையில் அலட்சியமாக இருக்கிறார்கள். அல்லதீனஹும் யுராஊன். அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காகவே தொழுகிறார்கள். வயம்னஊனல் மாஊன். அற்பமான பொருளையும் கொடுப்பதை தடுக்கின்றனர் என்பதுதான் இந்த அத்தியாயத்துடைய பொருளாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தீர்ப்பு நாள் சம்பந்தமாக சொல்லி காட்டுறான். அரைத்தல்லதி, யுகத்திபு பித்தீன். யுகத்திபுனா பொய் என்ன சொல்லக்கூடியது, பொய் கிதுபும்பாங்களா இல்லையா? ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஒரே பொய் சொல்லிட்டே இருக்கிறான்னு சொன்னா இவர் சரியான கிதுபு பாட்டி அப்படிம்பாங்க, கிதுபு அப்படிம்பாங்க. இப்ப கிதுபுனா பொய். யுகத்திபு பொய் என்று சொல்கிறார்கள். எதை? பித்தீன், தீர்ப்பு நாள். தீன்னா தீர்ப்பு நாள், அத்தீன் யௌமித்தீன்னு சொல்றோமா இல்லையா? அப்போ அரைத்தல்லதி, நபியே நீர் பார்த்தீரா? அரைத்த, அரைத்தனா நீர் பார்த்தீரா? அல்லதி யுகத்திபு, பொய் என சொல்றானா இல்லையா அவனை. அவன் யாரு? தீர்ப்பு நாளை பொய் என்று சொல்கிறான். ஃபதாலி கல்லதி எதுஉல் யதீம். எதுஉல்னா கடிந்து விரட்டுகிறான், கடிந்து விரட்டுகிறான். யாரை? யதீம். யதீம்னா அனாதைகள். அவன்தான் அனாதைகளை கடிந்து விரட்டுகிறான். வலா யஹுத்து, அவன் தூண்டக்கூட கிடையாது. வலா யஹுத்து, அவன் தூண்டக்கூட இல்லை. அலா தஆமில், தஆமில்னா உணவு. மிஸ்கின், மிஸ்கினா ஏழைகள், ஏழைகளுக்கு உணவளிக்க அவன் தூண்டக்கூட இல்லை. ஃபவைலுல் லில் முஸல்லீன். ஃபவைல், வைல்னா கேடு, வயலுள்ளி குள்ளி அப்படின்னு ஓதுறமா இல்லையா? ஹுமசத்தின் லுமசா, குறை கூறி புறம் பேசிக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். வயல்னாலே என்னது? கேடு. ஃபவைலுல் லில் முஸல்லீன். லில் முஸல்லின்னா தொழுகையாளி, தொழுகையாளிகளுக்கும் கேடுதான். ஏன் தொழுகையாளிகளுக்கு கேடு? அல்லதீனஹும், அவர்கள், அன் சலாத்திஹிம், தங்களுடைய தொழுகையில் சாஹூன், அலட்சியமாக இருக்கிறார்கள். சாஹூன்னானது அலட்சியமா, பாராமுகமா, பொடுபோக்குத்தனமா அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழுகையில கவனக்குறைவா, அலட்சியமா இருக்கிறார்களா இல்லையா? இப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் என்ன செய்றான் சொல்றான். ரெண்டாவது பாயிண்ட் அல்லாஹ் சொல்றான், அல்லதீனஹும் யுராவுன். அல்லதீனஹும் அவர்கள், யுராவுன் பிறருக்கு காட்டுகிறார்கள். எதை? தொழுகையை பிறருக்கு காட்டுகிறார்கள். நானும் தொழுகிறேன், நானும் தொழுகையாளிதான். அவர்கள் தொழுவதை எதற்காகத்தான்? பிறருக்கு காட்டுவதற்காக தொழுவார்கள். இப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமை நாள்ல யாரெல்லாம் விளம்பரத்துக்காக நற்செயல் புரிந்தார்களோ அவர்களை அல்லாஹ் விளம்பரப்படுத்துவான். நீ எனக்காக செய்யல, நீ ஊருக்காக பேருக்காக விளம்பரத்துக்காக தான் பண்ண, இந்தா நான் உன்னை விளம்பரப்படுத்தின என்ன செஞ்சிருவானா அல்லாஹ் மறுமையில விளம்பரப்படுத்துவான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தொடர்ச்சியா சொல்றாங்க, யார் முகஸ்துதிக்காக அமல்கள் செய்கிறார்களோ, முகஸ்துதிக்காக, பிறருடைய பாராட்டை பெறுவதற்காக, பிறருடைய புகழை பெறுவதற்காக அமல்கள் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் அம்பலப்படுத்தி விடுவான். வார்த்தையை பாருங்க, அம்பலப்படுத்தி விடுவான். இந்த பாரு, இவன்லாம் யாரு? எனக்காக செய்யல, இவெல்லாம் ஊருக்காக, பேருக்காக, புகழ்ச்சிக்காக, விளம்பரத்துக்காக இவெல்லாம் அமல் செய்தவன் என்று அல்லாஹ் என்ன செஞ்சான்? மறுமையில எல்லாரும் முன்னாடி வச்சு என்ன செஞ்சிருவான்? அம்பலப்படுத்துவான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அதில் தான் இங்க அல்லாஹ் சொல்லி காட்டுறான், தொழுகையை பிறருக்கு காட்டுவதற்காக தொழுதாலோ, அந்த தொழுகையில அலட்சியமாக இருந்தாலோ நாளை மறுமையில அவங்களுக்கு என்னதுதான்? கேடுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும். நம்முடைய தொழுகை அல்லாஹ்வுக்காக இருக்கணும். ஃபவைலுல் லில் முஸல்லீன் ஓதும்போது நினைக்கணும், தொழுகையாளிக்கு கேடுங்கிறான். யாரு? எந்த தொழுகையாளி? பிறருக்கு காட்டுவதற்காக அலட்சியமா, தொழுகையில கவனமே இல்லை, தொழுகையில வந்து ரொம்ப பொடுபோக்குத்தனம், நினைச்சா தொழுறது, நினைக்கலன்னா தொழுவாம விட்டுறது. இது மாதிரி தொழுகையாளியை நாம் ஒரு காலம் ஆயிடக்கூடாது. அல்லாஹ்வுக்காக இன்ன சலாத்தி ஒ நுஸ்கி ஒ மஹியாய ஒ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடு, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் என்று சொல்லக்கூடிய அந்த பியூர் உள்ளம், தூய்மையான உள்ளத்தோட என்ன செய்யணும்? நாம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவங்களா இருக்கணும். இறுதி அல்லாஹ் முடிக்கிறான், வயம்னஊனல் மாஊன். மாஊன்னா அற்பமான பொருள். அற்பமான பொருளையும் அவன் கொடுக்க மறுக்கிறான், அவன் தடுக்கிறான். ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு செய்தியை சொல்றாங்க, இந்த வாளி, இந்த சின்ன சின்ன பொருளா இருக்கா இல்லையா, வாளி, சட்டி, இதெல்லாம் கொடு இரவலா கொடுப்பறத ரொம்ப அற்பமா நினைச்சாங்களாம். அற்பமான பொருளா வந்து நினைச்சாங்களாம். வாளி, யாராவது ஹெல்ப் கேட்பாங்க, உங்க வீட்டுல ஒரு சட்டி இருந்தா கொடுங்களேன், உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு கிண்ணம் இருந்தா கொடுங்களேன். இதை கூட சில பேர் கொடுக்க மாட்டான், கொடுத்தா தரமாட்டாங்க அப்படின்னு நினைப்பானா இல்லையா? அதைத்தால சொல்லி காட்டான், அற்பமான பொருளையும் கொடுக்க அவன் என்ன செய்றான்? தடுக்கிறான் என்று அல்லாஹ் இங்க பேசுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா மாஊன்ல ஏராளமான படிப்பினை இருக்கிறது. இதை படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாம் இருப்போம். இந்த சூறாவை நாம அப்பப்ப என்ன செய்றோம்? தொழுகையில நிறைய தடவை ஓதுறோமா இல்லையா? இப்படி ஓதும் பொழுது அதனுடைய அர்த்தங்கள் என்ன செய்வோம்? விளங்கி ஓதக்கூடிய நிலையை ஏற்படுத்துவோம். ஒரு தடவை நான் சொல்றேன், நீங்க திரும்ப சொல்லுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன், நிகரிலா அன்பாளன் அல்லாவின் பெயரால். அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன். நபியே, தீர்ப்பு நாளை பொய்யென கூறுபவனை நீர் பார்த்தீரா? ஃபதாலிகல்லதி யதுவுல் யதீம். அவன்தான் அனாதைகளை கடிந்து விரட்டுகிறான்.
வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை. ஃபவைலுன் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், தமது தொழுகையில் அலட்சியமாக இருக்கும் தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காகவே தொழுகிறார்கள். வயம்னஊனல் மாஊன், அற்பமான பொருளையும் கொடுப்பதை தடுக்கின்றனர். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.